இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு மக்களே, வாழ்க்கையில் ஒரு சில நிகழ்வுகள் நம்மளை உலுக்கும். ஒரு சில நிகழ்வுகள் நம் வாழ்க்கையை சில நேரம் அப்படியே அசைச்சு பார்க்கும். அப்படிப்பட்ட அசைத்து பார்த்த ஒரு நிகழ்வு நடந்த நாள் இன்றைக்கு எனக்கு. இன்றைக்கு காலையில் நான் ஸ்டேட் பேங்க் காலனிக்கு பூசைக்காக போயிருந்தேன். நான் ஒரு மறைவுரை தயாரிச்சுட்டு போயிருந்தேன். நான் அந்த மறைவுரையை தான் வைத்தேன். ஆனால் அங்கே நடந்த ஒரு நிகழ்வு நான் இப்பவும் அசை போட்டுட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இந்த நாள் முழுவதும் நிற்கும். நான் சாகங்காட்டி இந்த நிகழ்வு மறக்காது. ஏன்னா இது முதல் அனுபவம் எனக்கு. ஒரு அம்மா இன்றைக்கி அம்மாவா யாருன்னு அவங்கள கவனிக்கலை. அவங்க இன்றைக்கு பதிலுரை பாடல் வாசிக்க வந்தாங்க. இன்றைக்கி பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி முப்பது ஒன்றிலிருந்து எட்டு முடிய. ஸோ அந்த திருப்பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, மூன்றாவது வசனம், அதுதான் அடிப்படையான அன்னைக்கு வசனம். ஆண்டவரே, நீர் எம் குற்றங்களை மனத்தில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? தொடர்ந்து நான்காவது வசனம் எப்படி போகிறது? நீரோ மன்னிப்பு அளிப்பவர், மனிதரும் உமக்கு அஞ்சி நடப்பர். அடுத்தது, ஆண்டவருக்காக நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன், என் நெஞ்சம் காத்திருக்கின்றது. ஸோ இந்த திருப்பாடலை அவங்க வாசித்துட்டு இருந்தாங்க. அந்த மூணாவது பகுதியை வாசிக்கிற பொழுது லிட்ரலாக அந்த அம்மா குரல் அப்படியே தழுதழுக்குது. அழுதுகிட்டே இன்னைக்கு இந்த திருப்பாடலை அவங்க வாசித்துட்டு போனாங்க. இத்தனை மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க வெக்கப்படலை, கூச்சப்படலை, இவங்கள நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அவங்க நினைக்கல. மேபி இதில் ரெண்டு வகையாக நினைக்கலாம். ஒன்று, நான் பாசிட்டிவாக எடுத்தேன் அவங்க வாசித்ததான. ஒரு சில பேர் என்ன மேலே போய் நடிக்கிறா அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம், சரிங்களா? ஆனால் எனக்கு மனசில் ஓடுனது, நான் கண்ணை திறக்கவே இல்லை அந்த நேரத்தில். மனசில் ஒரு இறை வார்த்தை ஒரு பெண்மணியை, ஒரு மனுஷனை எப்படி தாக்குது பாருங்க. அவங்க அதை உணர்ந்து இன்னைக்கு வாசித்தாங்க அந்த இறை வார்த்தையை. ஆண்டவரே, நீ என் பாவங்களை நினச்சிருந்தீங்கன்னா நான் எப்படி நிற்க முடியும், நான் வாழ முடியுமா? நான் செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நினச்சி பார்த்து அதன்படி எனக்கு வாழ்க்கையை தருவீங்கன்னா நான் அந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? ஆழமான ஒரு இறை வார்த்தை இது. அதனால் அவங்க உணர்ந்து பார்க்குறாங்க. அப்போ அவங்க வாசிக்கும்போது மண்டையில் என்ன ஓடி இருக்கு, நம்ம எவ்வளோ பெரிய பலவீனன், நம்ம எவ்வளோ பெரிய பாவி, ஆனால் ஆண்டவர் என்னை இன்றைக்கும் ஆசீர்வதிக்கிறாங்க, இன்றைக்கி என்னை வழி நடத்துகிறாங்க, இன்றைக்கி எனக்கு தேவையானதை தராங்க, இன்றைக்கி என்னை பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்கிற உணர்வோட அவங்க இந்த திருப்பாடல் இன்னைக்கு வாசித்தாங்க. வாசிக்கும் பொழுது அவங்கள அறியாமலேயே அவங்களுடைய குரல் தழுதுக்கிறது, அவங்க கண்ணீர் வருது, அவங்க அழுதுகிட்டே இன்னைக்கு வாசித்தாங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்பில் ஒரு ஆலயத்தில் அழுதுகிட்டே ஒரு திருப்பாடலை வாசிக்கிறத நான் அன்னைக்கு கேட்டேன். நம்ம வாழ்க்கையில் என்னைக்காவது இந்த திருப்பாடல் இந்த அளவுக்கு என்னை பாதிச்சிருக்கிறதா? திருப்பாடல்னு சொல்ல, இறை வார்த்தை இந்த அளவுக்கு என்னை பாதித்திருக்கிறதா?
நம்ம ஒரு மனுஷனை பார்க்குறோம், ஒரு புனிதரை பார்க்குறோம், நமக்கு தெரிந்த புனிதர் புனித சவேரியார். அவருடைய வாழ்க்கையில் ஒரு இறை வார்த்தை அவரை உலுக்கிட்டு, அவர் வாழ்க்கையை உலுக்கிட்டு, உலுக்கணுன்னா எப்படியோ மோசமாக கிடந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி ஒரு புனிதராக அன்னைக்கு உயர்ந்து நிற்கார். நம்முடைய பகுதிகளுக்கும் அவர் நடந்து வந்தார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. ஒரு இறை வார்த்தை ஒரு மனிதனை உலுக்க முடியுமா என்றால் உலுக்க முடியும். அப்படி உலுக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை மாறிடும். அப்படி உலுக்கணும்னா அதை உணர்ந்து வாசிக்கணும். கடமைக்காக கடந்து போகிறதுக்கு அல்ல இறை வார்த்தை. இன்னைக்கு அந்த அந்த இறை வார்த்தை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, கடவுள் என் மேலே எவ்வளவு அன்பாக இருக்கிறாரு. நானும் அந்த அம் நானும் வாசித்தேன், ஆனால் என்னை அந்த உழுக்கலை. அந்த அம்மா அழுத பிறகு, அந்த அம்மா இவ்வளவு ஆர்வத்தோடு வாசித்த பிறகு, உரிமையோட உணர்ந்து வாசித்த பிறகு அது என்னையும் பாதிக்குது. நான் யோசிக்கிறேன், கடவுள் என்னை எவ்வளோ அன்பு செய்கிறாங்க, நான் எவ்வளோ பலவீனத்தோடு இருக்கிறேன், ஆனாலும் ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறாங்க. எனக்குன்னு எவ்வளோ லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, ஆனாலும் அன்பு செய்கிறாங்க. நான் ஆண்டவருக்காக நிற்கிற பொழுது அவர் என்னை ஒரு நாளும், அவர் காவலரை விட அவர் என்னை ரொம்ப அதிகமாக பாதுகாக்கிறார். ஆமாம் அன்புக்குரியவர்களே, இந்த இயேசுவை விட மிகச்சிறந்த தெய்வம், மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, நம்மளை அன்பு செய்யக்கூடிய ஆளுமை இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது. அவரை மாதிரி நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமை, ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இருக்க வாய்ப்பே இல்லை. அதை அந்த பெண்மணி இன்னைக்கு உணர்ந்தாங்க, அவங்க உடஞ்சாங்க, அழுதாங்க. இன்னைக்கு நாம் இந்த தெய்வத்தினுடைய அன்பை, இந்த தெய்வத்தினுடைய இரக்கத்தை, இந்த தெய்வத்தினுடைய பாசத்தை, பாதுகாப்பை நாம் உணர்ந்து உடையிறதுக்கு தயாராக இருக்கிறோமா? கொஞ்சம் அதை ஆழமாக உள்வாங்கி இயேசுன்னு எவ்வளோ அன்பு செய்கிறாங்க கொஞ்சம் நீங்கள் உணர்ந்து பாருங்களேன். நீங்களும் உடைவீங்க. உங்கள் மனசு உடஞ்சிட்டு உங்கள் வாழ்க்கை மாறிடும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.